அனைவருக்கும் வணக்கம். மரமும் செடியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகம். இந்த திரிகடுகம் அப்படிங்கன்னா திரி அப்படின்னா மூன்று அப்படின்னும், கடுகம்னா காரத்தன்மை உடைய அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரிகடுகம் என்பது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த திருக்கடிகத்தோட பொருள் என்னன்னா மூன்று மருந்துகள் அடங்கிய மருத்துவத்தன்மை கொண்ட பொருட்கள் அடங்கிய சூரணத்தை தான் வந்து திரிகடுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரிகடுக சூரணம் எப்படி உடல் நோய்களை குணப்படுத்துதோ அதே மாதிரி இந்த திருக்கடுகத்தில் இருக்கக்கூடிய மூன்று அறநெறி கருத்துக்கள் நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய நோய்களை வந்து உயிரில் இருக்கக்கூடிய நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி சங்ககால புலவர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த நூலை பற்றி இல்லை, இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூன்று மருத்துவ பொருட்களை பற்றியும் அப்புறம் இந்த திருக்கடிகத்தோட பயனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூன்று மருத்துவ பொருட்களில் முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது சுக்கு. சுக்குன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் அன்றாட பயன்படுத்தக்கூடிய இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இஞ்சி காஞ்சி போனால் கிடைக்கிற காய வச்சு கிடைக்கக்கூடியது தான் சுக்கு. இந்த சுக்கு வந்து சுக்குமல்லி காஃபி அப்புறம் இதை வந்து செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு எப்படின்னா உடலில் வந்து ஜீரண பிரச்சனைகள் வந்து சரியாகும், செரிமான பிரச்சனைகள் சரியாகும், காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து இந்த சுக்கு வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த சுக்குலேருந்து ஸ்வர்ண சௌபாக்கிய சுண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு மருந்தும் தயாரிக்கிறதா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கை வந்து மகாசஸ்தம், அதாவது உத்தமமான மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகு வந்து மசாலாக்களின் அரசன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே பேர் பெற்றது தான் இந்த மிளகு. இந்த மிளகை வந்து நம்ம உடலில் உணவுகளை வந்து தினமும் சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குது. எந்த விதமான தொற்று நோய்களையும் வந்து நம்மள்ட்ட அண்டாது இந்த மிளகை வந்து சாப்பிடும்போது. பொங்கலில் காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிடாம மிளகை வந்து நம்ம ஒதுக்கி வச்சதோட பயனை தான் கொரோனா காலங்களில் நம்ம அனுபவிச்சோம். ஸோ இந்த மிளகை வந்து உணவில் தினமும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து இந்த மிளகை தினமும் உணவில் சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மூணாவது மூலிகை அப்படி என்னன்னு பார்த்தோம்னா திப்பிலி. இந்த திப்பிலி வந்து ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று வந்து பச்சை திப்பிலி, இன்னொன்று கருப்பு காய்ந்த திப்பிலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை திப்பிலிங்கிறது வந்து ஈர திப்பிலின்னு சொல்லுவாங்க. இது வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். இதை வந்து உணவில் வந்து நம்ம சேர்த்துட்டு இருக்கும்போது நமக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை திப்பிலியை வந்து சேர்க்கும்போது அதிகப்படியான குளிர்ச்சியையும் உடல் உடல் குளிர்ச்சியை கொடுக்கும், இனிப்பு தன்மையுடையதாக இருக்கும், நெஞ்சு சளியை வந்து அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த திப்பிலியை வந்து நம்ம காய வச்சு பயன்படுத்தும் போது எப்படி இருக்கும்னா, இது பச்சையாக இருக்கும்போது கொடுத்த பலனை விட எதிர்மறையான பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. நெஞ்சு சளி, கோழை, இன்னும் பல பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடியது. பச்சை திப்பிலி வந்து இனிப்பு தன்மை கொண்டது, காய்ந்த திப்பிலி வந்து காரத்தன்மை கொண்டது. இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணும் கலந்தது தான் இந்த திரிகடுகம். இந்த திரிகடுகம் எதுக்கு மருந்தாக இருக்குன்னா, இந்த விட்டு விட்டு வரக்கூடிய முறைக்காய்ச்சல், அப்புறம் பலவிதமான காய்ச்சல், வயிற்று உப்பசம், உணவில் விருப்பமின்மை, பசியின்மை, செரிமான பிரச்சனைகள், கழுத்தில் தோன்றக்கூடிய வியாதிகள், இருமல், ஜலதோஷம், சர்க்கரை போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து இந்த திரிகடுகம் வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்குன்னே சொல்லலாம். 12 வயதுக்கு மேலே இருக்கவங்க வந்து இந்த திரிகடுக மருந்தை வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த திரிகடுகத்தை சாப்பிட்றது எப்படின்னா, சுடுதண்ணியில் கலந்து தேனோட கலந்து சாப்பிடலாம். இதை சாப்பிடும்போது வந்து நல்ல பலனை கொடுக்கும். இதே மாதிரி ஏழாதி அப்படின்னு ஒரு 7 மருந்துகள் இருக்கக்கூடிய ஒன்று பொருளும் இருக்குது. அதை பற்றின தகவல் உங்களுக்கு தெரியணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.